மைக்ரோ கேம்ஸ் இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை சார் வந்து செய்கிறாரு. சார், உங்களோட பேர் சார்?
என் பேர் ஹம்தான், சொந்த இடம் அம்பாறை.
ஆஹா, வாவ்,
மிகவும் இலகுவாக தான் இருக்குது சார், கஷ்டங்கிறது ஒன்றுமே இல்லை.
அதுதான் அதுதான் அதுதான். பாருங்க.
பிள்ளைகள் எல்லாரும் நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க, இதெல்லாம் கஷ்டம் இல்லை.
ஓ,
ப்ராக்டிக்கல் கஷ்டம்னு சொல்லி நிறைய டீச்சர்ஸ் மாதிரி செஞ்சு காட்டுறது இல்லை அவங்களோட லேசுக்காக வேண்டி.
அதுதான் அதுதான். ஆமாம்.
ஆனால் செய்ய வைக்கணும், அதுதான் ஒரு சிறந்த ஒரு ஆளுமை மிக்க ஒரு விஞ்ஞான ஆசிரியனுடைய கடமை.
ஆ, உருவாக்கலாம். அந்த வகையில் இந்த மைக்ரோ கன்செப்ட் கன்செப்ட் வந்து இங்கே பாருங்க, ஒரு குமிழ் தான்.
உருவாக்கலும்
இப்போ சாரே கேட்டார், ஒரு ட்ராப் போதுமான்னு கேட்டார். இங்கே பாருங்க, ஒரு ட்ராப் போதுமா ஐயா?
இது ஒரு ரூபாயோட ஓ
போதும். பேட்டரி புதுசு தானே. பாருங்க, அது பாருங்க. இப்போ கொஞ்ச நேரம் போனோன்னே எங்களுக்கு என்ன தேவை? எங்களுக்கு அந்த செப்பு வந்து படியணும். எங்கள் கதோட்டில் போய் செப்பு படியணும், அவ்வளவுதான். என்ன தேவை?
ம் ம்
அவ்வளோதான். அந்த வாயு வெளியேறணும். அனோட்டில் அந்த ஆக்சிஜன் வாயு வெளியே வரும், அவ்வளவுதான். ஸோ எங்களுக்கு அது பார்க்கலாம்.
சோப்புல
ம், ஒரு இன்னொரு ஒரு ஒரு சிஸ்டம் போகணும்.
ஓ ஆமாம், சேஞ்சஸ் இருக்குது.
ரைட்.
நீங்கள் பாருங்கள், நல்லா பார்த்து போட்டு நான் ரிசல்ட்டை சொல்கிறோம்.
ஆ, இப்போ சார் என்ன மாதிரி நம்ம சார் சொல்லுங்க. ரொம்ப தூரத்தில் வந்து இருக்கிறீங்க மட்டக்களப்பு சார், இந்த மாதிரிலாம் எப்படி புதிய புதிய அனுபவங்கள்?
நல்ல புதிய அனுபவமா இருக்கு. நாங்க ஸ்கூல்ல கூட கற்றுக்கொள்ளாத பல விடயங்களை இங்க கற்றுக்கொண்டிருக்கோம்.
கருப்பா படியுது படியுது படியுது. இங்கே பாருங்க, ஒரு பக்கம் படியுது சார்.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். பாருங்க, நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் சந்தோஷமா செய்யறத பார்த்தா உண்மையாவே.
சார் கொஞ்சம் டோச்சா காட்டும், தங்க
செப்பு படுது.
ஓ ஆ எஸ் எஸ் ஆ
தள்ளிடுமே. ஓ, நீங்கள் இங்கே படிகிறத பார்க்கலாம்.
கதோட் படியுது.
ஏ
கதோட் அனோட்ல இருந்து கதோட் வந்து படிகிறத நீங்கள் நல்லா கிளியராக கொஞ்சம் பாருங்க.
ஆ
ஓ, அப்படி படியுது. அப்போ இது சக்ஸஸ்.
ஆ
அப்போ இது வந்து எங்களோட ஆய்வு கூடத்தில் வந்து இவ்வளோ பெரிய பொருட்கள் எல்லாம் வச்சு செய்ய வேண்டிய இது இல்லை. சின்ன பொருட்களை வச்சு கூட நாங்கள் என்ன செய்யலாம், இலகுவாக பிள்ளைகளுக்கு வந்து இந்த பரிசோதனைகளை லேசாக செஞ்சு காட்டிக்கொள்ளையிலும்.
ஓ, உங்களுடைய நியமனத்தின் ஆரம்பத்தில் இவ்வாறான ஒரு பரிசோதனைக்கு எக்ஸ்போஷர் கிடைக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
செம்ம எங்கடா
உண்மையிலே உண்மையிலே ஏன்டா நாங்கள் ஒரு ஒரு எதுவுமே இல்லாத மாதிரி தான் வந்தோம்.
தொந்தரவா இருக்கா இல்லாட்டி ஜோலியா இருக்கா? ஆ ஆ
ஆனால் இது உண்மையாகவே எங்களுக்கு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது.
ஆ
இதை வந்து இப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரு ஆர்வம் வந்து இது எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் செஞ்சு காட்டணுங்கிற ஆர்வம் தான் இப்போ வந்திருக்குது.
ஜூம் பண்ணி.
அது எல்லாருக்கும் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
எஸ் எஸ்
இந்த நல்லா பாருங்கள், இது படிக்கிறது நல்லா பாருங்கள்.
கதோட்டில்.
ஓம் ஓம் அனோட்லேருந்து கதோட்டில் கிளியராக படியுது. இதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு யோக்கட் மூடி, ரெண்டு குண்டு பின், அதோட பெட்டி ரெண்டு, ஒன்று தசம் ஐந்து வோல்டேஜ் கொண்ட ஓ சிஎஸ் செப்பு சல்ஃபேட்டும் தேவை.
சிஎஸ் சிஎஸ்எஃப் சிஎஸ்எஃப் செப்பு சல்ஃபைட் செப்பு சல்ஃபைட்.
சிஎஸ்எஃப் கரைசலா.
குட்.